சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. லைவுக்கு வராங்க, லைக் பண்ணி தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கொடுக்கலாமா வேணாமான்னு கிருபானா தான் முடிவு பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல இருக்கிற அவனுக்கு தைரியம் எப்படி வந்துச்சு? எப்படி வந்துச்சு? எப்படியோ வந்து அதை பத்தி என்னடா இப்போ? இவ பண்ண தப்ப விட நீ அதிகமா அவளை தண்டிச்சிருக்க. சொன்னா கேளுடா, போடா. அட போன்னு சொல்றேன்ல.
அக்கா, என்னக்கா இது? என்னை மன்னிச்சிடு இந்து. எதுக்குக்கா? திருடுறது தப்புன்னு எனக்கு தெரியும். ஆனா நீ கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியல இந்து. அதான் எனக்கு நானே தைரியம் சொல்லிக்கிட்டு இந்த ரிஸ்க் எடுத்தாவது உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு முடிவு பண்ணேன். ஆனா கடைசியில உனக்கு கெட்ட பேரா முடிஞ்சிருச்சு. இந்து, என்ன மன்னிச்சிரு இந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னால உனக்கு ஹெல்ப் பண்ண முடியல.
என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அக்கா, இந்த பணத்தை விட நீங்க எனக்காக இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கீங்களே, அதுவே பெரிய விஷயம்க்கா.
சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. லைவுக்கு வராங்க, லைக் பண்ணி தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பணத்துக்கு என்ன பண்ண போறேன் இந்து?
ஏய் இந்து, அந்த கல்யாண மண்டபத்துக்கு முன்னாடி இருந்த சிசிடிவி மட்டும் கரெக்டாக ரெக்கார்ட் ஆயிருந்தா எவ்வளோ பிரச்சனையும் வந்திருக்காது. அந்த சிசிடிவிலேயே யார் சித்ராவோட கல்யாணத்தை நிப்பாட்டினாங்கன்னு தெரிஞ்சிருக்கும். அது இந்து இல்லைன்னு அண்ணன் கிட்ட காட்டி நாம நிரூபிச்சிட்டோம்னா 10 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருவாங்க. அதை வாங்கி உங்க அக்கா கல்யாணத்தை நடத்திருக்கலாம்.
ஹாய், வணக்கம் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
India's number one brand பெருமையுடன் அறிமுகப்படுத்தும்
சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. லைவுக்கு வராங்க, லைக் பண்ணி தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Malabar Gold and Diamonds, the responsible jeweler.
வணக்கம்ங்க, வணக்கம்.
இந்த சூப்பரா இருக்கும்பா. இந்த பக்கம் பஸ் ஸ்டாண்டா, இந்த பக்கம் ரயில்வே ஸ்டேஷனா, இந்த பக்கம்.
நீ நினைக்கிற
எங்க அப்பனை பொறுத்த
மிரட்டி வச்சு
அந்த பொண்ணுக்கு யாரு நீ?
நம்ம ஜீ தமிழ் இணைந்து
Mouth is thoda thoda.
இன்னைக்கு நீ சாப்பிட ரொம்ப ஆசையா இருந்துச்சு. ஆனா இடையில வந்துட்டாரு கோச் பாபு. சொன்னாரு, இன்னை வரைக்கும் ஒரு ஈய கூட ஒழிச்சதில்லை, ஆனா ஒரு நாள் அவரோட வீட்டுல பெருசா இருந்துச்சு வந்துச்சு. 1,50,000 பில் வந்தப்ப சொன்னாரு, சபாஷ் ஏ ரஞ்சன், வேகம் அப்ரூவ் ஆயிடுச்சு உடனே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, சாப்பிடுவாங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன காசு
என்னோட வீடியோ பிடிச்சா வீடியோக்குள்ள போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்க மக்கள். லைக் வரவங்க லைக் பண்ணி தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இருக்கீங்க.
கேஸ் ஆஃப்ல தானே இருக்கு.
கிச்சன் வரைக்கும் போயிட்டீங்க, அப்படியே ரெண்டு மக் எடுத்துடலாமே.
அப்படியே போட்டுடலாம்.
நீங்க ஒரு பண்ணிட்டீங்க, அது ஒரு மாரியா கிளம்புவீங்க. அருமையான மருந்து.
அம்மா ஒண்ணு பிடிச்சிருந்தா
லைவ் போகிறவங்க லைக் பண்ணி தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எவ்வளவு கலர்ஸோ அவ்வளவு குறும்பு. Cadbury Gems. எல்லாம் ஆஃபீஸ் போயிட்டு வர்றது ஏதோ டோருக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். வெயில், டிராஃபிக் எல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். மெட்ரோ வந்ததுக்கு அப்புறம் ஆஃபீஸ் போயிட்டு வர்றது கூட ஈஸி இல்லை. அது ஒரு ஜாலியான எக்ஸ்பீரியன்ஸாக மாறிடுச்சு. நம்ம சிட்டியில் இப்படி ஒரு வேர்ல்ட் கிளாஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்றது போது it has been life changing.
தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு பிறகு ஒருவரையும் பின்தங்க விடமாட்டோம். வெல்வோம் ஒன்றாக.
Kiss me, close your eyes and miss me. This Valentine's Day, say it with Was it Andhra Pradesh? Urvashi Hamare Rajni and Coffee Day, Business Lunch, Elevated Classics with a vintage watch.
Hi friends, live வாங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
Glam Sequins
என்னோட வீடியோ பிடிச்சதா வீடியோக்குள்ளே போய் லைக் பண்ணுங்க.
On trend with Amazon. From global brands to Indian brands, Amazon, only fashion
ஓகேங்க ஓகேங்க. hi friends, live வாங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சா வீடியோக்குள்ளே போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. லைவ் போகிறவங்க லைக் பண்ணி தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
குழந்தைகள் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதனால இப்போ ஹார்லிக்ஸ்ல இருக்கு சூப்பர் ஃபுட், புதிய ஹார்லிக்ஸ் சூப்பர் ஃபுட்ஸான ஆல்மண்ட்ஸ், ஓட்ஸ் மற்றும் மில்லட்ஸுடன் ஹார்லிக்ஸ் சூப்பர் ஃபுட். அதுவும் ஸ்ட்ராங்கா, ஸ்ட்ராங்கா, ஷார்ப்பர். One holiday, husband sitting on the scooter. Scooter. Going, going, go. I love husband.
Sorry, my English thoda thoda, thoda thoda.
அங்கேயே
என்ன நினைச்சிருக்கா? சித்ராவோட கல்யாணம் நின்று போனதுக்கும் நீங்க இப்ப ஜெயில இருக்கிறதுக்கும் காரணம் நான் தான். அந்த கதிர் நீங்க நினைக்கிற மாதிரி நல்லவன் கிடையாது.
ஹாய் வணக்கம் வணக்கம்.
அவன் ஒரு அரக்கன். அவனுக்கு தேவைன்னா கொலை பண்ண கூட துணிவான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோக்குள்ளே போய் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. லைவுக்கு வரவங்க லைக் பண்ணி தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படி ஒருத்தனுக்கு நம்ம பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைங்க. அவன்கிட்ட இருந்து சித்ராவை காப்பாத்துறதுக்காக தான் நான் இந்த கல்யாணத்தை தடுத்தேன்.
ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் 2 லைக் தான் வந்திருக்கு, யாருமே லைக் போட மாட்டேங்க. ஹாய் வணக்கம்.
இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சேன். ஆனா எனக்கு தைரியம் இல்லைங்க. அதனாலதான் வேற வழி இல்லாம கல்யாணத்தை வேலை பார்க்கறதுக்கு போன் பண்ணி உஷாராணி மேடம் கிட்ட எல்லா உண்மைகளையும்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா வீடியோக்கு போய் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. லைவுக்கு வரவங்க லைக் பண்ணி தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கட்டி மாதிரி இருக்குது, வலியாக வலிக்கு.
கொஞ்சம் அர்ஜென்ட்டா பேசணும்.
முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கேன். வேற யார்கிட்ட இருக்கீங்களா?
சார், கொஞ்சம் அர்ஜென்ட்டா பேசணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சா வீடியோக்கு போய் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. லைவ் போகிறவங்க லைக் பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சவுண்டாக பேசினா தான் உண்மை. சவுண்டாக பேசுகிறத கேட்கலையா உங்களுக்கு?
சார்,
நான் தான் சவுண்டாக பேசுகிறேனே, இப்போ கேட்குதா?
எங்கேயுமே இல்லை சார். ஆமாய்யா, நானும் தேடி பார்த்தேன். வந்தா கூப்பிட்டு.
சவுண்டாக தான் பேசுகிறேன்.
ஏப்பா, நீங்க சொல்ற மாதிரியே கஜேந்திர வேலையா பார்த்துட்டு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ளே போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவ் போகிறவங்க லைக் தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதெல்லாம் சொல்லுதுன்னு நீங்க என் மேல சந்தேகம் பண்றீங்க.
இப்போ கேட்குதா?
கஜேந்திரன் வீட்டுல இருக்கு சார். அவன் வந்தா நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன்.
சரிம்மா, கஜேந்திரன் வந்தாருன்னா போலீஸ் ஸ்டேஷன் வர சொல்லுங்க.
ம் okay okay
தேவையில்லாம சந்தேகம் பற்றாம அவர் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கணும். கஜேந்திரனை அரெஸ்ட் பண்ண சொல்லி மேலிடத்துல இருந்து உத்தரவு வந்திருக்கு.
பாரா
என்ன பண்ணாலும் அரெஸ்ட் பண்றது அரெஸ்ட் பண்றது தான்.
சார், என் தம்பி நீங்க அரெஸ்ட் பண்ற பத்தி தப்பா சொல்லுங்க சார். அவன் ரொம்ப நல்லவன். கட்சிக்குள்ள அவன் மேல இருக்கிற பொறாமையில ஏதோ பொய் கேஸ் சொல்லிருக்காங்க sir.
okay okay.
என்னம்மா நீங்க இப்படி சொல்றீங்க? தம்பி ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சிருக்காருன்னு மொத்த ஊரே பேசிட்டு இருக்கு.
Hi friends, live வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்க யாரோ ஒருத்தர் பொய் கேஸ் போட்டுருக்காருன்னு நீங்க சொல்றீங்க. இது ரொம்ப நியாயமா இருக்கு.
என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ளே போய் லைக் பண்ணுங்கள். எந்த ஊர் நீங்கள்? நான் திருச்சிங்க, திருச்சி.
சரி சரி, உங்ககிட்ட பேசி என்ன ஆக போகுது? இதை பாருங்கம்மா, எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, கஜேந்திரன் வந்தாருன்னா ஸ்டேஷனுக்கு வர சொல்லுங்க. அதுதான் அவருக்கு நல்லது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ளே போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவ் போகிறவங்க லைக் பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். திருச்சி, நான் காரைக்குடி. ஓகே ஓகே ஓகேங்க, ஓகே.
யோ கஜேந்திரா, என்ன கூடையில வந்து ஒட்டிருக்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வாங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ளே போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.
பணம் தரேன்னு சொல்றதெல்லாம் சரிதான்.
லைவ் போகிறவங்க லைக் பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனாலும் எதுக்கு உங்க போலீஸ்?
ஊரெங்கும்.
இங்கே லைவ்ல யாருமே இல்லை,
அதுக்கு முன்னாடி இருந்த
யாருமே இல்லையா? எங்கே இல்லை?
ஒரு நல்ல வக்கீல பார்த்து எனக்கு பெயிலுக்கு ஏற்பாடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ளே போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வரவங்க லைக் பண்ண தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அன்புள்ள அப்பா அப்பா, யாருமே உன் போல் இல்லை.
ரொம்ப பிஸியாக இருக்கீங்க போல், தொடர்ந்து ஃபோன் வந்த மாதிரி இருக்குது. ரொம்ப பிஸியாக இருக்கீங்க போல், தொடர்ந்து ஃபோன் வந்த மாதிரி இருக்குது. அப்படிலாம் கிடையாதுங்க, அப்படிலாம் கிடையாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ள போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வரவங்க லைக் பண்ண தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் போன பேசினப்போ குரல் ஏன் அப்படி இருந்துச்சு? நேர்ல பார்க்கும்போது கண்ணெல்லாம் கலங்கிருக்க. ஏதோ சரி.
ஓகே ஓகேங்க.
ஏன் இப்படி இருக்க மாமா? திவ்யாக்கா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து கேக்குறாங்களா?
ஃபோன் பண்ணால் எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கும், இல்லைன்னா எங்கள் அப்பா அடிப்பார்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நான் நல்லா தான் இருக்கேன்.
வேறு யார் அடிப்பா?
அப்படியா?
யாரும் அடிக்க மாட்டாங்க.
உன் வாய் மட்டும்தான் அப்படி சொல்லுது. எங்க என் கண்ணை பார்த்து சொல்லு. அக்கா, நீ சொல்லுங்க. அம்மா ஏன் இப்படி இருக்கா? ஏதாவது சதிச்சிட்டாங்களா?
எங்கே இருக்கு உங்கள் வீட்டுக்கார்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஸ்ரீ, அவ நல்லா தான் இருக்கா.
எங்கே இருக்க உங்கள் வீட்டுக்காரு?
அம்மா, திடீர்னு வந்திருக்கேன், என்னம்மா விஷயம்? ஆமாக்கா, ஒரு முக்கியமான விஷயம், அதுக்காக தான் வந்தேன்.
எங்கள் வீட்டுக்கு ஆட்டோ டிரைவருங்க, சவாரி போயிருக்கார்,
என்ன விஷயம் ஸ்ரீ?
வண்டிக்கு போயிட்டார்.
அப்பாவோட வளைவு சம்பந்தப்பட்ட விஷயம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் போக ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா வீடியோக்குள்ள போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. லைவ் போகிறவங்க லைக் பண்ண தட்டிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஓகே ஓகேங்க.
அதை அப்படியே விட்டுற முடியுமா?
திரு சொல்லிருக்கான். அதான் ஸ்ரீ உடனே கிளம்பி வந்துட்டான். அவனுக்கும் உன் மேல பாசம் இருக்குல்ல.
திருவுக்கு தெரியுமா? எனக்கு புரியல, நீங்க என்ன சொல்றீங்க?
அதுமா காலையில காவேரியோட வளையல் காணாம போயிடுச்சு. அந்த வளையல மகாதான் எடுத்துட்டான்னு சந்தேகப்பட்டு ஒரு சின்ன தப்பு ஒண்ணு போச்சு. திரு சொல்லி அதை கிளப்பிட்டு வந்தாங்க.
மகா வலைய எடுத்துட்டாளா? என்ன தாத்தா சொல்றீங்க? காலையில இங்க என்ன நடந்துச்சு?
ஏங்க ரொம்ப சோகமாக இருக்கீங்க போல். அதெல்லாம் கிடையாதுங்க, நல்லா தாங்க இருக்கேன்.
நான் தான் பேசிக்கிறேன்னு சொன்னேன்ல, இன்னும் ஏன் அவசரப்பட்டீங்க?
நான் நல்லா தான் இருக்கேன்.
சித்தி, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைம்மா. பாட்டி, கண்டிப்பா இங்க என்னமோ நடந்திருக்கு. தயவு செஞ்சு மறைக்காதீங்க. தாத்தா என்கிட்ட எதையோ சொல்ல வந்தாரு. அது மட்டும் இல்ல, மகாவும் எனக்கு எப்படி தெரியும்னு கேட்டா. நான் இங்க வந்ததுக்கு வேற காரணம் இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் போங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆனா மகாவும் தாத்தாவும் சொன்னது வேற விஷயமா தான் இருக்கு.
என்னோடய வீடியோ பிடிச்சா வீடியோ போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. லைவ் போகிறாங்க, லைக் பண்ணி தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மகா போன்ல பேசும்போது சரியா பேசவே இல்லை. அப்பவே இவ ஏன் இப்படி பேசுறான்னு நான் யோசிச்சேன். இப்ப இங்க வந்து பார்த்தா அவ முகம் அழுத மாதிரி இருக்கு. எதையும் என்கிட்ட மறைக்க ட்ரை பண்ணாதீங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. இதெல்லாம் தேவையா?
பார்த்தா அப்படி தெரியலையே, இப்போ தெரியுதா?
எனக்கும் அப்படின்னு சொன்னா எங்க கேக்குறீங்க?
நல்லா தான் இருக்கேன். ஓகேவா?
இதுல மறைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல. காலையில நடந்த ஒரு விஷயம் ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு.
பிள்ளை எல்லாம் இருக்கா?
அப்படி என்ன தாத்தா நடந்துச்சு?
இருக்காங்க இருக்காங்க.
காலையில.
ஃபோன் வந்துருச்சு எங்கள் வீட்டுக்கார்.
இல்ல
சீரியல் இன்ட்ரெஸ்டாக பார்த்துருக்கீங்களா? பார்த்துட்டு இருக்கீங்களா?
இல்லக்கா, ஏன் இப்படி பேசுறீங்க?
ஆமாங்க ஆமாங்க.
நான் உங்களை அப்படி நினைப்பேனா? அப்படி நினைக்காம இருக்கணும்னா நீ என்கிட்ட விஷயத்த சொல்லிருப்பல, ஏன் சொல்லல?
இன்ஸ்டா ஐடி அனுப்புகிறேன். ஓகேங்க ஓகேங்க, அனுப்புங்க அனுப்புங்க. உங்களுக்கு பிடிச்ச மெசேஜ் பண்ணுங்க.
ஏன்னா நான் உனக்கு வேற யாரோ தான் பேசுறேன்.
நீ பேசுறது கேட்கல. கேட்கலையா? இன்னுமா கேட்கல? கேட்குதா இப்போ?
அப்படியெல்லாம் இல்லக்கா. அவங்க ஏதோ வளையல காணோம்னு கோவத்துல கோவப்பட்டு தெரியாம பேசிட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா வீடியோ போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.
நானும் அதை பெருசா எடுத்துக்கல. சும்மா சொல்லாத மகா, எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும்.
லைவ் போகிற லைக் பண்ண தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க உன்னை வளைய திருடின்னு சொல்லும் போதும், உன்னை அசிங்கப்படுத்தி பேக்கை செக் பண்ணி பார்க்கும் போதும் நீ என்ன பாடுபட்டிருக்க, உன் மனசு எப்படி வலிக்குன்னு கூட எனக்கு நல்லா தெரியும்.
ம் ம் ஓகே ஓகே.
கந்தா கண்ணழகி இரவு வணக்கம். இரவு வணக்கம், இரவு வணக்கம்ங்க.
என்ன மாதிரியான மனநிலைமைன்னு யோசிச்சு பாருங்க. நீங்க யோசிக்கிறதுலாம் இதெல்லாம் உங்களுக்கு புரியுமானே எனக்கு தெரியல.
வித்யா, நான் வேணும்னே அப்படி சொல்லல. வளையல காணோம்னு அவ பேக்கை செக் பண்ணும்போது அவ பேக்ல தான் வளையல் இருந்துச்சு. அதை எல்லாருமே பார்த்தாங்க. அந்த சூழ்நிலையில அப்படிதான் யோசிக்க வேண்டியது இருக்கும். நான் மட்டும் இல்ல, வேற யார் அந்த சூழ்நிலையில இருந்திருந்தாலும் நான் என்ன நினைச்சனோ அதான் அவனும் நினைச்சிருப்பான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, சாப்பிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஊரெங்கும் மழையும் இல்லை, நீரெங்கும் புயலும்.
ஐயோ மகிழ்ச்சி வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. லைவுக்கு வரவங்க லைக் பண்ணி தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். திருச்சியில் நான் காந்தி மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அப்படிங்களாங்க? சரிங்க சரிங்க, ஓகே ஓகே.
Sorry, my English thoda thoda English thoda thoda
இன்னைக்கு ஈ சாப்பிட ரொம்ப ஆசையா இருந்துச்சு. ஆனா இடையில வந்துட்டாரு கோஷ் பாபு. சொன்னாரு, இன்னை வரைக்கும் ஒரு ஈய கூட அடிச்சதில்லை. ஆனா ஒரு நாள் அவரோட வீட்டுல பெருசா அதிர்ச்சி கிடைச்சிச்சு. ஒரு 50,000 துட்டு வந்தப்ப சொன்னாரு,
நான் சின்ன பையன்தாங்க.
உடனே
அப்படியா தம்பி? ஓகே தம்பி, ஓகே தம்பி.
எடுத்தேன்னா செலவு ரொம்ப அதிகமாகலாம், பயந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆஹா கோஷ் பாபு, நல்ல மோட்டார் இன்சூரன்ஸ் எடுத்தீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, சாப்பிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவ் போகிறாங்க, லைக் பண்ணி தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்படி ஒரு வேர்ல்ட் கிளாஸ் எக்ஸ்பென்ஸ் பார்த்து நம்ம
ஓகே தம்பி, ஓகே தம்பி.
எத்தனை dental problems, cavities, sensitivity, gum problems. கவலைப்படாதீங்க, இனி நிவாரிக்கு கோல்கேட் டோட்டல் எங்களிடத்து ஆக்டிவ் பிரிவென்ஷன் ஃபார்முலா. இது போன் பிரேக்கப்புடன் போராடுவதில் 3 மடங்கு சிறந்தது. இதுதான் பெரும்பாலான டென்டல் ப்ராப்ளம்ஸின் மூல காரணம். கோல்கேட் டோட்டல் டென்டல் ப்ராப்ளம் தொடங்கும் முன்பு தடுக்கும். ஐயோ, டாக்டர் கொஞ்சம் ஆக்ஷன் போடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. லைவுக்கு வராங்க, லைக் பண்ணி தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒவ்வொரு வாட்டியும் ஸ்பெஷலா ஜோசப்.
உனக்கு மட்டும்தான ஷார்ப்பான சாய்ஸ். 500 கிராம் டாடா உப்பு பேக் 3 கிராம் ஃப்ரீ. ஷார்ப் சாய்ஸ். உங்கள் ஒவ்வொரு நாளையும் சக்தி மிக்கதாக்குங்கள். 90 நாட்களில் தசை வலிமையை மேம்படுத்தும். என்ஷோரில் 120 ரூபாய் தள்ளுபடி சலுகையுடன்.
உங்க சுவாச துர்நாற்றம் உங்க அடையாளமா இருக்கக்கூடாது. வாங்குங்க பெரிய இப்ப வெறும் 55 ரூபாய்க்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. லைவுக்கு வராங்க, லைக் பண்ணி தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ரெட் கலர் நைட்டில்
இப்ப நான் ஒரு விஷயம் கேட்கிறேன். அந்த வளையல வேற யாரோ வேணும்னே அவ மேல பழி போடுறதுக்காக அவ பேக்ல அவளுக்கு தெரியாம கொண்டு போய் மறைச்சு வச்சிருக்காங்க.
சூப்பராக இருக்கீங்க போல்.
மகா பேக்ல அந்த வளையல் யார் மூலியமா வந்துச்சுன்னு எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வாங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவ் போகிறாங்க, லைக் பண்ணி தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
திவ்யா, நான் உன் அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சியோட புருஷன், உன்னோட சித்தப்பா.
நாளைக்கு வர லைவ். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.